இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை இவ்வளவு அழகாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லைங்க. மேலே வந்து பார்த்த பிறகு தான் இதோட அழகு நமக்கு தெரியுது. இந்த படியில் நம்ம ஏறி போகிறப்ப ஏதோ வானத்துக்கே படி மேலே ஏறி போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. அப்படியே உச்சிக்கு வந்து பார்த்தோன்னா அழகான ஒரு கோவிலுங்க. இந்த மலை உச்சியில் ஒரு பெரிய பாறைக்கு நடுவில் இவ்வளோ அழகான கோவில். இப்போ நம்ம கோவிலுக்கு உள்ளே போக போகிறோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடி மேலே ஒரு விஷயம் நம்மளை அப்படியே கவர்ந்து இருக்கும். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒம்பது ராசிகளுடைய புடைப்பு சிற்பம் இருக்கும். அதை பார்க்குறப்ப நம்ம ராசி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இப்போ உள்ளே போகலாம். கோவிலுக்குள்ளே நம்ம நுழைஞ்ச உடனே இந்த மலை உச்சியில் இவ்வளவு பெரிய கோவிலா அப்படின்னு நிச்சயமாக ஆச்சரியப்படாமல் இருக்கவே முடியாதுங்க. ஆனால் இங்கே ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ள எந்த சாமி சிலையும் கிடையாது. இந்த கோவிலுடைய பிரம்மாண்டத்தை பாருங்களேன், எத்தனை தூண்கள், எவ்வளோ பெரிய இடம், எவ்வளோ விசாலமாக அந்த காலத்தில் கட்டியிருக்காங்க, இதில் எவ்வளோ பூஜைகள் நடந்திருக்கும், அதே மாதிரி எத்தனை விழாக்கள் நடந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு வவ்வால்கள் மட்டுமே இந்த கோவிலில் வசிக்குது. இந்த மண்டபத்துடைய தூணில் இருக்கிற ஒரு அழகான சிவலிங்கம், அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிற்பம் இருக்குது. அது பார்க்கறதுக்கு நாயக்கர் காலத்து சிற்பம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த கோட்டை வந்து மதுரை நாயக்கர்கள் காலத்தில் கட்டப்பட்டது தான். அதனால அந்த காலத்தில் இந்த கோவில் மண்டபத்தையும் கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த கோவிலை அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்றத லைட்டாக பார்த்துருவோம். இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், பதிமூணாம் நூற்றாண்டுல முத முதல்ல இந்த மலைக்கு மேலே பாண்டிய மன்னர் ஒருத்தர் வந்து ஒரு கோவில் கட்டுறாரு. அது வந்து சிவன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நாயக்கர்கள் காலத்தில் இந்த கோவிலை பராமரிப்பு பணி செஞ்சு ஒரு பெரிய கோவிலாக எடுத்து கட்டுறாங்க. அப்போ வந்து இதை ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவிலாக மாத்துறாங்க. ஸோ இந்த கோவிலுடைய கருவறை, அதுக்கப்புறம் முக்கியமான கட்டுமானங்கள்லாம் வந்து பாண்டியர் காலத்தில் கட்டினது. அதுக்கப்புறம் இந்த கோவிலை சுற்றி இருக்கிற மண்டபம், அதுக்கப்புறம் பெரிய பெரிய இடங்கள்லாம் வந்து நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டது. கடைசியாக இந்த கோட்டையை ஹைதர் அலி கைப்பற்றினப்ப இந்த கோவில் வந்து கைவிடப்பட்டது. இங்கே இருக்கிற சிலைகள்லாம் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு தெரியல. ஆனால் ஹைதர் அலி கைப்பற்றிய காலத்தில் இந்த கோவிலில் வழிபாடு நடந்திருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவிலேயே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய முதல் பெண் வீராங்கனை சிவகங்கையை ஆண்ட ராணி வேலு நாச்சியார் அவங்க வந்து எட்டு வருஷம் இங்கே தான் வந்து தங்கியிருந்தாங்க. அவங்க படைகளோட இந்த மலைக்கோட்டையில் தங்கியிருந்தாங்க. ராணி வேலு நாச்சியாருக்கு அடைக்கலம் கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைதர் அலி தான் அவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க. இங்கே வந்து எட்டு வருடம் தங்கி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினாங்க. அந்த எட்டு ஆண்டுகளில் ராணி வேலு நாச்சியார் அவர்கள் இந்த ராஜராஜேஸ்வரி கோவிலில் வந்து வழிபாடு செஞ்சிருக்காங்க. அதனால அந்த காலத்தில் இது வந்து வழிபாட்டில் இருந்திருக்கு. இந்த கோவிலுடைய பிரம்மாண்டம், இந்த கோவிலில் இருக்கிற வேலைப்பாடுகள் உண்மையாகவே சான்ஸே கிடையாதுங்க. திண்டுக்கல் மலைக்கோட்டையில் இப்படி ஒரு அற்புதமான ஒரு கோவிலை நான் பார்ப்பேன் அப்படின்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது இந்த கோவிலுடைய இன்னொரு பக்கம் இருக்கிற பிரம்மாண்டமான மண்டபம். இங்கே வந்து ஒரு சன்னதி இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்து உற்சவர் மண்டபம் மாதிரி ஒரு இடம் இருக்குது. வெளியே இருந்து பார்க்குறப்ப சின்ன கோவில் மாதிரி தெரியுதுங்க. நம்ம உள்ள சுற்றி சுற்றி வரப்ப இவ்வளவு பெரிய கோவில் வந்து வழிபாடு இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. ஒரு ஒற்றைப்பாறை மலை உச்சியில் இருக்கிற பழமையான அழகான ஒரு கோவிலை நம்ம ஃபுல்லாகவே சுற்றி பார்த்தாச்சு. இப்போ நம்ம வெளியே போவோம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு மேலே நீங்கள் ஏறி வரத்துக்கு ஒரு காலவர் தான் ஆகும். ஆனால் இந்த கோட்டை ஃபுல்லாகவே நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஆகும். இந்த கோவிலை சுற்றி பார்க்கவே ஒரு மணி நேரம் ஆகும். அவ்வளோ அழகான கோவில்.